நான் ஆரோக்கியமா இருந்தேன் அப்படின்னா என்னோட ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நூத்தி இருபது வருஷம் அவங்க கூட இருந்து அவங்கள வழி நடத்துவேன். நான் ஆரோக்கியமா இல்லைன்னா என்ன அர்த்தம்னா நான் விட்டுட்டு போயிடுவேன். அவங்க எக்கேடாவது கெட்டோம். நீங்க உங்களை நீங்க பாத்துக்கிறீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நீங்க யாரு அப்படின்னா நீங்க ஹீரோ ஹீரோயின். நீங்க உங்களை பாத்துக்காம நீங்க பேட் ஹேபிட் குள்ள போறீங்க. பேட் ஹேபிட்னா தண்ணி அடிக்கிறது, டம் அடிக்கிறது ஒண்டி பேட் ஹேபிட் இல்ல. நீங்க தூங்கலாம இருக்கீங்க பாத்தீங்களா, நைட்ல ஒரு ஆறு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரம் தூங்காம இருக்கீங்க, அதுவும் பேட் ஹேபிட். எப்ப பார்த்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிடுறீங்களா, அதுவும் பேட் ஹேபிட் தான். எப்ப பார்த்தாலும் நீங்க வந்து சண்டை போடுறீங்க, திட்டின்னு இருக்கீங்க, இல்ல சந்தேகப்பட்டு இருக்கீங்க, அதுவும் பேட் ஹேபிட் தான். ஒரு குட் ஹேபிட் வர்றதுக்கு என்ன பண்ணணும், ஏர்லி மார்னிங் எழுந்துக்கிற ஹேபிட் குள்ள போகணும். காரணம் சொல்லக்கூடாது. நான் ஏன் இன்னைக்கு வந்து லேட்டா படுத்தேன்னா, என் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அடம்பிடிச்சது, எங்க வீட்டுக்காரர் அடம்பிடிச்சாரு, எனக்கு ஆபீஸ்ல பாஸ் அடம்பிடிச்சாரு. காரணம் சொல்லலாம், எல்லாமே கேட்கற மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க இல்லைன்னா அவங்க எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. நீங்க யாரா இருக்கீங்களா விழுந்து விழுந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா மொழி வாசனை முறவாசம் செய்றீங்களோ, நீங்க இல்லைன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா காரியம் மட்டும் போயிடுவாங்க. வடகரியோட வந்து பாத்தீங்கன்னா என்ன சொன்ன கறிமீனோட வச்சு நல்லா ஜம்முன்னு சாப்பிடுவாங்க. <laughs> நான் என்ன சொல்றேன்னா, எதுக்கு அந்த மாதிரி ஒரு நடிப்பு வாழ்க்கை? இருக்க சொல்ல எல்லாரையும் பாத்துக்கணும். உங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்களா, அவங்கள நீங்க ரொம்ப நல்லா பாத்துக்கணும். ஏன் அப்படின்னா இருக்க சொல்ல கவனிக்க மாட்டாங்க. செத்த பேருக்கு எல்லாம் வச்சு படையல் பண்ணுவாங்க, கேவலமா இருக்கும் பாக்குறதுக்கு. இருக்க சொல்ல ஒரு ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. இருக்க சொல்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, நல்ல சோறு போட மாட்டாங்க. செத்த பேருக்கு எல்லாத்தையும் வச்சு கும்பிடுவாங்க. அதெல்லாம் பார்க்க சொல்ல வெறி வெறியா வரும். இருக்க சொல்ல நம்ம என்ஜாய் பண்ணுங்க, அவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கணும், நம்மளையும் சந்தோஷமா வச்சுக்கணும். நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். இது வந்து ஒரு முறை வாழ்க்கை, திரும்பலாம் நம்ம யாரும் திரும்ப வர.